ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் 1இல் வயலும் வாழ்வும் இதோட book back answers தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 6 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 6இல் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்ட், உழவர் சேற்று வயலில் டேஸ் நடுவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயனால் இருக்குது பாருங்கள், நாற்று. செகண்ட் ஒன் வேர்ட், வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை டேஸ் செய்வர். ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள், அதை குறிச்சிக்கோங்க, அறுவடை. மூணாவது ஒன் வேர்ட், தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயனால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தேர்ந்து ப்ளஸ் எடுத்து. அடுத்து நாலாவது ஒன் வேர்டு, ஓடை ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவனால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஓடை எல்லாம். அடுத்தது பொறுத்துக. முதல் ஒன் வேர்ட் நாற்று, ஆன்சர் வந்து நடுதல். அடுத்து நீர், நீர் என்ன பண்ணுவாங்க? பாய்ச்சுதல். மூணாவது கதிர், கதிர் வந்து அறுத்தல். அடுத்து களை, களைக்கு வந்து பறித்தல். 4 3 1 2 இதை பார்த்து ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வயலும் வாழ்வும் பாடலில் உள்ள மோன எதுகை சொற்களை எழுதுக. ஆன்சர் வந்து கீழே எழுதிக்கோங்க. ஓடை, ஓடைக்கு ஓடி ஓடி. முதல் எழுத்து ஒரே போல இருக்குது, ஓடை ஓடி ஓடி. சும்மாடும் சுறுசுறுப்பும். இந்த சைடு எதுகை சொற்கள் எழுதிக்கோங்க. சாலு சாலாத், நாலு நாளா. கிழக்கத்தி கழுலுதையா. இதை பார்த்து அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கில் எழுதுக. இங்கே ஒரு 5 இது கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இது எடுத்துக்காட்டு கொடுத்து போயினா போய் அப்படின்னு ஆன்சர் அவங்களே கொடுத்துட்டாங்க. அடுத்த 4 இதுக்கு வந்து நான் சைடில் ஆன்சர் எழுதியிருக்கேன். இதை பார்த்து ஆன்சர் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பிடிக்கிறாங்கன்னா பிடிக்கிறார்கள், வளருதுன்னா வளர்கிறது, இறங்குறாங்கன்னா இறங்குகிறார்கள், வாரான் அப்படின்னா வரமாட்டான். இது பார்த்து ஆன்சர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது குருவினா முதல் கேள்வி பாருங்கள், உழவர்கள் எப்போது நண்டு பிடித்தனர்? ஆன்சர் வந்து மேலே எழுதிக்கோங்க. நாற்று பறிக்கும்போது உழவர்கள் வயல் வரப்பில் உள்ள நண்டுகளை பிடித்தனர். நாற்று பறிக்கும்போது உழவர்கள் வயல் வரப்பில் உள்ள நண்டுகளை பிடித்தனர். அடுத்து செகண்ட் கொஷின் பாருங்கள், நெற்கதிரிலிருந்து நெல்மணியை எவ்வாறு பிரிப்பர்? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 5 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 5இல் பாடலின் பொருளை ரெண்டாவது பரால கடைசி இருக்கு பாருங்கள், கீழேருந்து மூணாவது வரி, கதிரடித்த நெல் தாள்களை, அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பிச்சுட்டு கடைசி வரி பாருங்கள், இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தனன்னு இருக்கா, அதை அந்த நெல்மணியை அப்படின்னு மாற்றிக்கோங்க. நெல்மணிகள்னு இருக்கிறத நெல்மணியை மாற்றிட்டு மற்றதெல்லாம் அடிச்சுட்டு பிரிப்பர்னு மட்டும் எக்ஸ்ட்ரா எழுதிக்கோங்க.
இருந்து நெல்மணியை பிரிப்பர் அப்படின்னு மாற்றிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா, உழவு தொழிலின் நிகழ்வுகளை வரிசைப்படுத்தி எழுதுக. இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் 5 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 5ல் பாடலின் பொருள் ரெண்டாவது பரா இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அந்த உதிர்ந்தன வரைக்கும் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, உழவு தொழிலில் காலந்தோறும் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் பற்றி எழுதுக. இதற்கான ஆன்சர் நான் வீடியோட எண்டில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இதோட வயலும் வாழ்வுமோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். Thank you.